அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதி அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில் சூரிய பகவான் உச்சமடைஞ்சி பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ கொள்ள போகலாம் வீடியோவும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் ஆரம்பிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒவ்வொரு விஷயத்துலையும் தோற்று தோற்று தான் என்னைக்காவது நமக்கு வெற்றி கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போது இந்த காலகட்டத்தில் அதாவது தமிழ் புத்தாண்டில் முதல் தினத்திலேயே உங்களுக்கு சூரிய பகவான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போறார் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறார் உங்க ராசியிலேயே சூரியன் வந்து உச்சமாக போறார் அதுவும் தனிச்சு இல்லை குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது அவ்வளோ விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு நவகிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் நவகிரக நாயகன் சூரிய பகவான் உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதி உங்க ராசியிலேயே வந்து அமர்வது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு தான் சொல்லணும் அதுவும் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்ய போறார் இந்த உச்ச சூரியனால இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த பாரங்கள் அனைத்தும் குறையும் புண்பட்ட மனத்துக்கு ஒரு மருந்து போடக்கூடிய ஒரு விஷயமா சூரிய பகவான் நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில செய்ய போறார் இருளில் மூழ்கி இருந்த உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை சூரிய பகவான் கொண்டு வரப்போறான் இந்த சூரியனால உச்ச சூரியனால இதுவரைக்கும் உங்களுக்கு இல்லாத அளவுக்கு புத்துணர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது செவ்வாய ராசி அதிபதியாக கொண்ட நீங்களே கடந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பு இல்லாமல் பொலிமிழுந்த நிலையில பலமிழந்த நிலையில தான் இருந்தீங்க ஆனால் அந்த கடந்த கால முடக்கங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய ஒரு பிரமாதமான ஆண்டா இந்த ஆண்டின் துவக்க நாளே உங்களுக்கு இருக்க போது இதுவரைக்கும் உங்களுக்கு தேங்கி இருந்த அந்த கடந்த கால விஷயங்கள் அனைத்தும் சரியாகும் வேலைகள் எல்லாம் கூட சில விஷயங்கள் சில வேலைகளை நீங்க கிடப்பில போட்டிருப்பீங்க பாதையில எல்லாம் விட்டுருப்பீங்க அந்த பணிகளை எல்லாம் எடுத்து செஞ்சு அந்த முடக்கநிலை அனைத்தும் சரி செய்து மிகப்பெரிய முன்னேற்ற பாதையில உங்க வாழ்க்கை இனி வரும் காலகட்டத்தில் மாறப்போகுது இந்த சூரிய உச்ச பயிற்சியினால இந்த முப்பது நாட்களுக்கு நீங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மேஷராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல தோற்ற அனைத்து விஷயங்களிலும் இந்த காலகட்டத்துல வெற்றி நிச்சயம் கிடைக்கும் தோச்சார ரீதியா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் காரணத்தினால இந்த முப்பது நாட்களுக்கு நீங்க என்ன விஷயங்களெல்லாம் எல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல செய்யணும்னு நினைச்சீங்களோ அந்த அனைத்து விஷயங்களையும் எடுத்து செய்யுங்க தொட்ட காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முதல் வெற்றி முற்றிலும் வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த ஆண்டு அதாவது தமிழ் புத்தாண்டின் முதல் தினத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சூரியன் கொடுக்கிறது பெரிய வரம்னே சொல்லலாம் இனிமே நீங்க பெறக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத அளவுக்கு இருக்கும் இந்த முப்பது நாட்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் செல்வ வளம் பெருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் பொதுவாக இந்த விசேஷ பலன்கள் மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் உண்டு குரு பகவான் சனி பகவான் செவ்வாய் பகவான் மற்ற கிரகங்கள்

உச்சமடைகிறார் வேற என்ன வேணும் நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு உங்க வேலையில ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கல நீங்க எவ்வளவுதான் சூப்பரா ஒர்க் பண்ணியுமே உங்களை பெருசா புகழனா கூட பரவாயில்ல ஆனா உங்க மேல நிறைய குறை சொல்லியிருப்பாங்க இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்க தான் காரணம்னு கை காட்டி விட்டுருப்பாங்க இல்லையா செய்யாத தப்புக்கெல்லாம் உங்க மேல பழி சொல் சொல்லியிருப்பாங்க இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாற போது பதவி உயர்வு தொண்ணூத்தொன்பது சதவீதம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு சூரியன் ஒளி பொருந்திய கிரகம் உங்க ராசியில உச்சமாகும் காரணத்தினால நல்ல நிர்வாக திறமை உங்களுக்கு இருக்கும் லீடர்ஷிப் குவாலிட்டி வரும் நிறைய பேரை மேனேஜ் பண்ணக்கூடியவங்க ஒரு உயர் பதவியில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கூடும் சமுதாயத்துல இதுவரைக்கும் கூட உங்க பேச்சை இனி வரும் கேட்பாங்க உங்க பேச்சிலேயே ஒரு கம்பீரங்கிறது இருக்கும் ஒரு தெளிவு இருக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்க நன்னடத்தையினால நிறைய பேர்கிட்ட நீங்கள் நீங்க நல்ல பெயர் எடுப்பீங்க ஒரு சிலர் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய கூடிய அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் புதுசாக நிறைய ஆஃபர்ஸ் உங்களை தேடி வரும் உங்க தலைமை பண்பு மற்றவங்களால பாராட்டப்படும் உங்கள் திறமைகள் இந்த காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்படும் ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம் குழந்தை ஸ்தானாதிபதியே உங்கள் ராசியில உச்சமாகறார் இன்னொன்னு இந்த குழந்தை ஸ்தானத்தை ஐந்தாம் பாவத்தை உங்க ராசியிலேயே இருந்து குருவும் பார்க்குறார் அப்போ நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிறது இனிமே உங்களுக்கு மிகப்பெரிய கவலையா இருக்காது இதுவரைக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸில் தோற்ற அனைத்து மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மீண்டும் புத்துணர்ச்சியோடு எழுந்து அந்த பிஸ்னஸை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதைக்கு நீங்கள் கொண்டு போக போகிறீங்க பிஸ்னஸ் வைஸ் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் சித்திரை ஒன்றாம் தேதி முதல் முப்பது நாளுக்குள்ளே நிச்சயமாக புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லை ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் புதிய கிளை ஆரம்பிப்பீங்க இன்னொரு ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அம்சத்தில் கொடுக்கும் உலகத்தில் சூரியன் வந்தால் இருள் அகலும் அதே மாதிரி மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியில சூரியன் வருவதனால உங்க வாழ்க்கையில இருக்கும் இருள் அகல போது அரசாங்க காரகனே சூரிய பகவான் உங்க ராசியிலேயே உச்சமாக போறார் அப்போ நீண்ட காலமா அரசு உத்தியோகத்துக்கு நீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க ட்ரை பண்றீங்கனாலும் ஒரு வேலை கிடைக்கல அரசு உத்தியோகம் கிடைக்கலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்க நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு துறைகளில் இருக்கவங்களுக்கு ஏற்கனவே அரசு துறைகளில் அரசாங்க வேலை பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உயர் பதவி கிடைக்கும் பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு தேடி வர போது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் லக்ஷ்மி எதிர்பாராத பொருள் வரவு இருக்கும் ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுத்து அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும் அரசியல்ல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் நீங்கள் இருந்த நிலையிலிருந்து ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க இப்போ என்ன ஸ்டேஜ் இருக்கீங்களோ அதுல ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பா நீங்க மேலே போவீங்க உயர் பதவி நிறைய பேருக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை எல்லா தரப்பினருக்கும் நீங்க என்ன வேலை பார்க்கறீங்கனாலும் சரி நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்கன்னாலும் சரி எல்லா தரப்புல இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மாற்றம் வளர்ச்சிங்கிறது நிச்சயம் உண்டு கடந்த மூன்று ஆண்டுகளா இருந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பா மேஷராசி இந்த ஒரு மாத காலகட்டம் செயல்பட கோரிங்க இதுவரைக்கும் இருந்த திருமணத்தை தடைகள் இந்த காலகட்டத்தில் அகலும் காதல் ஸ்தானாதிபதி திருமண ஸ்தானத்தை அப்போ காதல் திருமணம் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் காதல்ல இருக்கவங்களுக்கு உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம கவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து சொல்லி அவங்க கிட்ட சம்மதம் வாங்கி காதலில் அடுத்த ஒரு படியா கல்யாணத்துக்கு போகக்கூடிய அமைப்பை திருமண பாக்கியம் நூறு சதவீதம் மேஷராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு மேஷராசி என்பவர்களுக்கு இது ஒரு புனிதமான காலம் ஒரு பாக்கியம் பெறக்கூடிய காலம் இந்த மாதம் கூடுதல் சிறப்பாமைய நீங்கள் சிவ வழிபாடு செய்யறதுனாலும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதனாலையும் எட்ட முடியாத உயரத்தையும் நீங்கள் எட்ட முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு நீங்க உங்களை and Pero...